வணக்கம். நிறைய வந்து இளைஞர்களுக்கு உண்டான அட்வைஸ், நிறைய விஷயங்களை பேசிட்டே வரோம். பட் ஒரு மாறுதலுக்காகவும் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காகவும் நம்ம அட்லீஸ்ட் ஒரு சின்ன விஷயங்கள் நாலு பேருக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் பேசலாம்னு நினைக்கிறப்போ நம்ம குடும்பத்தை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. அப்போ அந்த குடும்பம் வரப்போ பெண்கள் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறாங்க. அவங்களை நம்ம எப்படி பாதுகாக்கணும், எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் வந்து லேடிஸ் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பேசாமையே இருந்துட்டு அவங்க ஒரு 45 வயசு ஆகி அவங்க படக்கூடிய சில சில பிரச்சனைகள் அதுக்கு நம்ம காரணமாயிடுமோன்னு நினைக்கிறப்போ கஷ்டமாயிடுது. ஓகே, நம்ம வீட்டில் இருக்க பெண் குழந்தைகள் அம்மாவோ ஒய்ஃபோ இப்படி யாரா இருந்தாலும் எங்க இருந்து அவங்க ஹெல்த்தை வந்து நம்ம கேர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா 10 வயசுக்கு மேல இப்போ ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது. அதனுடைய எங்க இருந்து ஆரம்பிக்கணுன்றதை கொஞ்சம் நம்ம நிறைய விஷயங்கள் பேச மாட்டோம், தயக்கப்பட்டு இப்போ காலங்கள் மாறி போச்சு, பேசிதான் ஆகணுன்ற காலகட்டத்தில் இருக்கும். அதனால ஒரு சின்ன ஒரு விஷயத்த நம்மளுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய திரு மங்களா அப்படின்றவங்க வந்து பெண்களுக்கு உண்டான ஒரு ஹெல்த் கேரை பத்தி பேசுறாங்க. ஏன்னா அவங்க நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இது மாதிரி நம்ம பட்ட கஷ்டங்கள் சில பேர் படக்கூடாதுன்றதுக்காக சில விஷயங்கள் கார்பரேட் லெவல்ல பெருசா பண்றாங்க சில பேர். அதை வந்து பயனாளிகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியா போய் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக சில ப்ராடக்ட்ஸ் அவங்க பண்றாங்க. அதை அவங்க டீட்டெயிலா சொல்லுவாங்க கொஞ்சம், அதை கொஞ்சம் கேட்போம். Madam welcome. இப்போ எல்லாரும் பண்றாங்க, பெண்களுக்காக பேசுறாங்க, எல்லாமே செய்றாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஹெல்த்துங்கிறத டைரக்டா பெண்களுடைய ஹெல்த், அதாவது பெண்கள் வந்து ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிறைய வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அவங்க மாதம் மாதம் அவங்க வரக்கூடிய சில பிரச்சனைகள் இருந்து ஆரம்பிக்குது. அப்போ அதுக்கு உண்டான ஒரு ஹெல்த் வந்து நீங்க எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்றீங்கிறத நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க கொஞ்சம் இந்த ப்ராடக்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ரெகுலரா ஒரு சில ப்ராடக்ட்ஸ் அவைலபிளா இருக்கு, அதுக்கு நீங்க எங்க மாறுபட்டு இருக்கீங்கன்றது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு சானிட்டரி நாப்கினை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். நீங்க முதல்ல வந்து மார்க்கெட்ல நிறைய சானிட்டரி நாப்கின் கிடைக்கிது. பட் ஆனா அது வந்து நம்மளுக்கு ஹெல்த்துக்கு சப்போர்ட்டா இருக்கா, நம்மளுக்கு அது கம்ஃபர்ட் பண்ணுதா, அந்த 3 நாள உங்களை ஈஸியா எடுத்துட்டு போதா அப்படின்றது நிறைய சந்தேகம் தான். அது நம்மளே நம்மளை வந்து நோட்டீஸ் பண்ணணும். அந்த 3 நாள் அந்த ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்றீங்கன்னா அதை நீங்க கவனிக்கணும். அது உங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குதா இல்ல அது ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுதாங்க. அப்படி ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிருந்தா அதுல இருந்து நீங்க விலகி உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு என்ன சூட் ஆகுதோ அதுல போறதுதான் புத்திசாலித்தனம்.
நன்றி மேடம். இப்போ நார்மலா ஒரு கடையில் போய் கேட்டாலே ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் கிடைக்குது, நல்ல ஒரு ஷைனிங்கா ஒரு கவர்ல போட்டு தராங்க. அதே நேரத்துல நிறைய டிவியில ஆடு கொடுக்குறாங்க. அதை ஈஸியா மக்களுக்கு ரீச் ஆகுது. நீங்க பண்ற ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, அங்கிருந்து டெக்னிக்கலா ப்ராடக்ட் எப்படி வேறுபட்டு இருக்குது, காஸ்ட் கமர்ஷியலாக எப்படி வேறுபட்டு இருக்குது, அது எப்படி அது கிடைக்கும், ஏன் அந்த ப்ராடக்ட்டுக்கும் இந்த ப்ராடக்ட்டுக்கும் வந்து ஹெல்த்தியா எந்த விதத்தில் டிஃப்ரென்ஸ் கொடுக்குறீங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா 4 பேர் கொஞ்சம் ஈஸியாக செய்யணும்.
இப்போ சார், இப்போ மாசா ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு காஸ்ட் கம்மியா தான் வரும். பட் அதுல இருக்கிற பை ப்ராடக்ட்ஸ் நீங்க பார்க்கணும். அந்த ப்ராடக்ட் எல்லாம் நம்மளுக்கு சூட்டபிளா இருக்கா, இல்ல அது ப்ளீச் பண்ணியிருக்கா, இல்ல பிளாஸ்டிக் இருக்கா, சீப் மெட்டீரியல்ஸ் இருக்கா, ரீசைக்கிள் மெட்டீரியல் இருக்கா, இந்த இந்த இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். அப்போ அவங்க காஸ்ட் கம்மியா கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க இப்போ பாத்தீங்கன்னா ஒரு natural product, organic product, eco friendly product கண்டிப்பா கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். ஏன்னா அது வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி கம்மியா இருக்கு அது. ஸோ என் நாப்கினை பொறுத்த வரைக்கும் இதுல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாதுன்னு தான் ஜென்ரலான ஒரு கருத்து எல்லா பெண்களும் நினைப்பாங்க. நான் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்றது பெட்டரா இல்ல ஆர்கானிக் யூஸ் பண்றது பெட்டரான்னு பார்க்கும்போது நிச்சயமா நம்ம ஆர்கானிக் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கே தெரியும், ஒரு கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்த பிளாஸ்டிக் நம்மளுக்கு நாப்கின்ல பிளாஸ்டிக் என்ன பண்ண போகுதுன்னு, நம்ம பாடிக்கு என்ன பண்ண போகுதுன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்போ யூஸ் பண்ற எல்லாருமே 100% சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறீங்களான்னா ரொம்ப கொஸ்டின் தான். ரேஷஸ் ப்ராப்ளம் இருக்கு, இச்சிங் ப்ராப்ளம் இருக்கு. பீரியட்ஸ்க்கு அப்புறமே நம்ம சாதா இருக்கும்போது நிறைய நம்மளுக்கு அந்த அரிப்பு ப்ராப்ளம் நிறைய பெண்களுக்கு இருக்கு. நம்ம ஆயின்மெண்ட்டோ தேங்காய் எண்ணெயோ போட்டு சில பேர் சரி பண்ணிக்கிறாங்க. இதை பத்தி நம்ம பெருசா பேசுறது கிடையாது. பட் இந்த பாதிப்பு எதுக்கு அந்த அரிப்பெல்லாம் வருதுன்னா மேபி அந்த குவாலிட்டி கூட இருக்கலாம். இப்போ நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் 30 நாளும் இல்லை இல்லைங்களா? நீங்க ஒரு பொருளை வந்து கம்மியான ரேட்ல வாங்கி 3 நாள் யூஸ் பண்ணிட்டு அதோட பாதிப்போட வாழணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நீங்க வந்து ஒரு கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்தாலும் ஒரு அப்கிரேட் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட் போறதுதான் புத்திசாலித்தனம்.
ரொம்ப நன்றி மேடம். அதாவது ஒரு ப்ராடக்டை வந்து ஒரு மாதம் மாதம் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் சில பேர் உபயோகப்படுத்துறாங்க. அதனால வரக்கூடிய ஸ்கின்ல வரக்கூடிய அலர்ஜி, வெளியில ஜாபு போகக்கூடிய அன்கம்ஃபர்டபிலிட்டி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாத விஷயங்களே, நம்ம இன்னும் பேச முடியாத விஷயங்களே இது இருக்குது. அது யாரும் பெருசா வந்து ஃபோக்கஸ் பண்ணல. நீங்க அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து மைண்டா எடுத்துட்டு போய் நிறைய பேர் பண்றாங்க. அது பெரிய விஷயம் இல்லைன்ற மாதிரி போதா நிறைய பேர் போய் சேர்ந்துதா? இது ஏன் வந்து இதை வந்து இவ்வளவு பெரிய கஷ்டப்படக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம எவ்வளவோ சொல்யூஷன் டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிட்டோம். இதை நம்ம டே டு டே நம்ம இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் 60% ஆஃப் the womens இந்தியாவில இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ஆரம்பிக்குது. பெருசா ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதுக்கு இது மாதிரி ப்ராடக்ட் உபயோகப்படுத்துறதுனால ஸ்கின் ப்ராப்ளம் வராதுன்றீங்க, நீண்ட நாள் வரக்கூடிய சில பிரச்சனைகள் 30-35 வயசு தாண்டி வரக்கூடிய பிரச்சனைகள் வராதுன்றீங்க. ஆனா ஸ்டார்டிங்லேயே இதுக்கு ஒரு அவேர்னஸ் வந்து நம்ம எல்லாருமே சிந்தட்டிக், இப்போ எல்லாருமே பிளாஸ்டிக் தடை பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கேன். பழங்கால முறைகள் திரும்பி வருதுன்னு நான் எப்பவும் சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம டெக்னாலஜி முன்னுக்கு போனாலும் திரும்பி பார்க்குறப்போ அது நோய்கள் எல்லாம் பார்த்து ஐயோ பழைய முறை தான் பெஸ்ட் அப்படின்னு வராங்க. இதுவும் அதே மாதிரி தான் பழைய முறையை தேடி போயிட்டு இருக்கிறது. நீங்க அதை வந்து கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி கம்ஃபர்டபுளா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரியும் எந்த வித பிரச்சனையும் இல்லாம கொடுக்கணுன்றீங்க. காஸ்ட் வைஸ் இது எந்த இடத்துல நம்ம நார்மலா கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் கார்பரேட் லெவலில் பண்றாங்க பெருசா பெரிய பிராண்டிங்ல, இது வந்து நமக்கு வந்து காஸ்ட் வைஸ்ல எவ்வளவு சீப்பா இருக்கும்னு சொல்லுங்க.
காஸ்ட் வைஸ் வந்து ஒன்றும் ரொம்ப வித்தியாசம் இருக்காது சார். அது யூஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5-6 பேட் யூஸ் பண்ற இடத்துல இது அது பாதியா இருந்தாலும் பாதி யூஸ் பண்ணாலும் சேஃப்டி இருக்கு இதுல. ஏன்னா இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லி, இதுல எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது, எந்த ப்ளீச்சிங்கும் கிடையாதுன்னும் போது சேஃப்டியும் இருக்கு. உங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு பேக்கெட் வாங்கினா அது வந்து அது அப்படி கன்சப்ஷன் கம்மியாயிடும். ஸோ அப்போ அது நம்ம அதுக்கு தான் நான் சொல்றது என்னன்னா, அது யூஸ் பண்ணும்போது அவங்க பாடி அப்சர்வ் பண்ணும். இந்த பேட் யூஸ் பண்றேன் எவ்வளவு தாங்குது, எவ்வளவு அப்சார்ப்ஷன் ரொம்ப முக்கியம். உள்ள என்ன இருக்கு, பெட்ரோலியம் ஜெல்லி இருக்கா, இல்ல வெறும் காட்டன் இருக்கா, உள்ள என்ன அதை உறிஞ்ச பொருள் என்னன்னு பார்க்கணும். அந்த பொருள் வந்து நல்லா உறிஞ்சக்கூடிய இருந்தா கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது நம்ம நிறைய அவேர்னஸ் கொண்டு வர வேண்டியதா இருக்கு. இப்போ நம்ம என்ன எக்ஸ்ட்ரா ஒரு மேல ஒரு 50 ரூபாவோ 100 ரூபாவோ ஒரு பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகலாம். பட் அதுக்கு வந்து நம்ம கஜத்தனம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அது எங்க போய் முடியும்ன்றது நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ பெட்டர் இப்பவே ஒரு நம்ம இப்ப நம்ம ஏன் ஆர்கானிக் ஸ்டோர் போய் ஒரு மாம்பழமோ ஒரு ஆப்பிளோ வாங்கணும், நம்மளுக்கு தெரியும் கெமிக்கல் சாப்பிடக்கூடாது, இது அதுக்கு நம்ம காம்ப்ரமைஸ் பண்றது இல்லைங்களா? அது டேஸ்ட்லயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அது மாதிரி இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளவு கம்ஃபர்டபுள், இது நம்மளுக்கு ஆரோக்கியத்தை மட்டும்தான் கொடுக்கும்னு. அதுல ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 100 ரூபாய் செலவு பண்றது ஒரு வைஸ் டிசிஷன் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். நான் இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸ் வச்சிருக்கீங்க. ஸோ ஒவ்வொருத்தரோட பாடி கண்டிஷன்ஸ், ஏஜ் ஃபேக்டர் வச்சு இது சில உபயோகப்படுத்தலாம் ரொம்ப சொல்லிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இவங்க தொடர்பு கொள்றதுதான் இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுது. அதே நேரத்தில் நம்ம பெரிய பெரிய நிறுவனங்களா இருக்கப்போ நம்மளுக்கு அங்க ஒரு உமன்ஸ் விங்னு இருக்கும். பெண்களை நம்ம கேர் பண்றோம், பெண்களை ரியலா நம்ம கேர் பண்ணணுன்றப்போ இங்கே இல்லை எங்க வேணாலும் வந்து இது மாதிரி ஒரு ப்ராடக்டை நம்மளா ஒரு நம்ம எம்ப்ளாயிஸ்க்கோ இல்லைன்னா நம்ம ஒரு பெரிய சமூகம் வாழ்றோமோ அந்த இடங்கள்ல இது மாதிரி கொடுக்கறதுனால பெண்களை ரியலா நம்ம பாதுகாக்கிறோன்றத வந்து இது மூலியமா நம்ம வெளிப்படையா பேச ஆரம்பிக்கலாம். நிறைய விஷயங்கள் பேச மறுப்பதை நம்ம பேசுறதுனால அந்த சமூகத்திற்கும் கொஞ்சம் புரிதல் வருது, ஹெல்த்தும் கொஞ்சம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. இதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறோம். ஒண்ணுக்கு வந்துட்டு மூணுக்கு வந்துட்டு சில விஷயங்கள் கூச்சப்பட்டு பேச மாட்டாங்க. அந்த ஒரு சின்ன நூலே கேப் தான் நிறைய வியாதிகளும் வருது, சில பிரச்சனைகளும் வருது. ஸோ இது மாதிரி பேசுறதுனால நாலு பேருக்கு சேர்க்கறதுனால இது வாங்குறீங்களோ இல்லையோ, இது மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்கு, நம்ம உடல்ல நம்ம பாதுகாக்க முடியும், ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்றதை பத்தி எல்லாரும் உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேடம். என்னுடைய நேரத்துக்கு.
Thank you Sathyan sir. இந்த மாதிரி ஒரு மீடியால வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட சார் வந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறதே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா அது பெண்களுக்கே நிறைய பேருக்கு இதை பத்தி புரிதல் இல்லை. பட் இவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து இந்த மாதிரியும் இருக்குன்னு நிறைய நம்ம பெண்களுக்கு எஜுகேட் பண்ணணும், அவேர்னஸ் கொண்டு வரணும்னு முயற்சி எடுத்ததுக்கு சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
ரொம்ப நன்றி madam.
Thank you sir.
Thank you.